வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். இந்த வாரத்தில் தொடர் சரிவில் காணப்பட்ட தங்கத்தோட விலை இன்னைக்கு வந்து ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக இந்த வாரத்தில் எப்படி இருக்குது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி அறுபத்தைந்தாக காணப்பட்டது. இன்னைக்கு ஒரு கிராம் விலையிலும் ஒரு கிலோ வெள்ளியோட விலையிலும் மறுபடியும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இருக்கிறதுனால ஒரு கிராம் மீண்டும் நூற்றி அறுபத்தைந்தாம், பத்து கிராம் ஆயிரத்து அறுநூத்தி ஐம்பதாம், ஒரு கிலோ ஒரு லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுறதில்ல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு இன்றைக்கி என்ன இருக்குன்னா கிராமுக்குன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு ரூபாய், சவரனுக்கு இரநூத்தி அறுபத்தி நாலு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தோட காணப்படுது. இதன் காரணமாக இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தெட்டாம், அரை பவுன் கால் பவுனோட விலை இருபத்தி நான்காயிரத்து அறுநூத்தி ஐம்பத்தாறாம், சவரன் விலைன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டாயிரத்து அறுநூத்தி இருபத்தி நான்கு அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு கிராமுக்கு முப்பது ரூபாய், சவரனுக்கு இரநூத்தி நாற்பது ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இதன் காரணமாக நம்மளுக்கு இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பதினோராயிரத்தி முந்நூறாவும், கால் பவுனோட விலை இருபத்தி ரெண்டாயிரத்து அறுநூறு ரூபாயாக காணப்படுறதில்ல. சவரன் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரத்து நானூறு ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்திலையும் ஏற்றம் சரிவாக இருந்தாலும் சரியதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை தொண்ணூறாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக எண்பத்தி ஆறாயிரம் வரை இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இந்த வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக உலக சந்தையில் தங்கத்தோட விலை காணப்படுது. உலக சந்தையில் தங்கத்தோட விலையானது தொடர்ச்சியாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவு ஏற்றம் சரிவுனே காணப்படுது. அது சரிவுக்கு முக்கியமான காரணமாக இருக்கு.